திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் மருதவாஞ்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் அன்பழகன். இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் குடவாசல் வடக்கு ஒன்றிய செயலராக உள்ளார். இவருக்கு திருமணமாகி 2 மகள் 1 மகன் உள்ளார். இந்த நிலையில் அன்பழகன் இன்று தனக்கு சொந்தமான வயலில் விதை நெல் தொளித்து கொண்டிருந்த போது அப்போது அப்பகுதியில் மழை பெய்துள்ளது. அந்த நேரத்தில் திடீரென அன்பழகன் மீது இடி விழுந்துள்ளது. உடல் கருகி இருந்தவரை மீட்டு அக்கம் பக்கத்தினர் நன்னிலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அன்பழகன் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.